சென்னை கொளத்தூர் பகுதி வண்ணமீன் வர்த்தகத்தில் நாட்டிலேயே முக்கிய மையமாக திகழ்ந்து வருகிறது. இப்பகுதியில் மட்டும் சுமார் ஐநூறு குடும்பங்கள் வண்ணமீன் உற்பத்தி மற்றும் வர்த்தகத்தினை சார்ந்து வாழ்கின்றனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுதே சட்டமன்ற பேரவையில் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் குறித்து கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று கொளத்தூரில் வண்ணமீன் உற்பத்தியாளர்களுடன் கலந்தாலோசித்து இவ்வர்த்தகத்தை நவீன வசதிகளுடன் சந்தைப்படுத்துதல் குறித்து அவர்களிடம் கேட்டறிந்தார். தமிழ்நாட்டில் உலக தரத்திலான முதல் பிரத்யேக வண்ணமீன் வர்த்தக மையம் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் ஒரு சிறப்பு திட்டமாக வண்ண மீன்கள் வர்த்தக மையம் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் மூலம் மேற்கொள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அடிக்கல் நாட்டி இத்திட்ட பணிகளை துவக்கி வைத்தார்கள். இவ்வறிவிப்பினை நிறைவேற்றும் விதமாக சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் மற்றும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் ஒருங்கிணைப்புடன் சுமார் நான்கு ஏக்கர் பரப்பளவில் ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று தளங்களுடன் இன்று பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள இந்த வண்ண மீன் வர்த்தக மையத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். இம்மையத்தில் உருளை வடிவ மீன் காட்சியகங்கள், நூற்றி எண்பத்தி எட்டு கடைகள், உணவகங்கள், சுகாதாரமான குடிநீர் வசதி, இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்கள் சர்வதேச அளவில் அமைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொடர்ச்சியான கள ஆய்வுகளின் போது வழங்கப்பட்ட ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகளின்படி இம்மையம் ஓராண்டு காலத்திற்குள் முடிக்கப்பட்டது. அதன் பலனாக இன்று சர்வதேச தரத்திலான வண்ணமீன் வர்த்தக மையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைப்பதில் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. சென்னையின் புதிய வர்த்தக அடையாளமாக உருவாக்கப்பட்டுள்ள இம்மையத்தின் மூலம் சுமார் ஆயிரம் பேருக்கு மேல் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதுடன் கொளத்தூர் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் என்பதில் ஐயமில்லை. மேலும் இந்த கொளத்தூர் வண்ணமீன் வர்த்தக மையம் மீன் ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்கு இடமாகவும் திகழும். மேலும் இம்மாதிரியான பல முன்னோடி பணிகளை மேற்கொள்வதன் மூலம் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முன்னிலை பெற்று திகழ்வதைப் போல் வண்ணமீன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியிலும் நாட்டின் முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழும் என்பது உறுதி.
இந்த கொளத்தூரில் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ஏஷியாலேயே வந்து இந்த வண்ண மீன் உற்பத்தி பண்ணுறது, விற்பனை பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட் இது.
ஸோ எங்களுக்கு மக்கள் சாட்டர்டே சண்டேஸில் நிறைய கூட்டம் வரும்போது
இந்த இடம் வந்து கொஞ்சம் சின்ன ரோடு தான் இது. ஸோ நிறைய பைக் கார்லாம் போகும்போது ஃபுல் டிராஃபிக் ஆகிடும்.
ப்ளஸ் மக்கள் வந்தாங்கன்னா கூட ஒரு ஃப்ரீயாக விசிட் பண்ணி அதை பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இல்லாத ஒரு இடமா இந்த இடம் இருக்குது.
பார்க்கிங் ஃபெசிலிட்டி இல்லாமல் நிறைய பேர் கடைக்குள்ளே வராமையே அப்படியே போயிடுவாங்க. இதை வந்து ஒரு மேஜர் ஃபேக்டராக எடுத்துட்டு நாங்கள் வந்து நம்மளோட முதலமைச்சர் கிட்ட வந்து அவர் கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போதே வந்து நாங்கள் கோரிக்கை வச்சிருந்தோம்.
வாட்டர் ஃபெசிலிட்டியோட ஃபிஷஸ் எல்லாம் ஒரு இடத்துல இருக்க மாதிரி பண்ணி கொடுங்க அப்படி கேட்டிருந்தோம். கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நம்ம கொளத்தூர் ஆர்னமெண்டல் ஃபீட் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு ட்ரேட் சென்டர் ஒன்று வந்து இப்போ கட்டி கொடுத்துருக்காரு சிஎம் வந்து.
ஒரு வருஷம் டைம்குள்ளேயே வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்ட ஒரு கட்டிடமாக வந்து இது உருவாயிருக்கு.
இப்போ கட்டி கொடுத்துருக்க இடத்துல பார்க்கிங் ஃபெசிலிட்டி ரொம்ப நிறைய இருக்குது. ஃபேமிலியாக வந்து இங்கே நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க பிடிச்ச மீன் வாங்கிட்டு போகலாம்.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளோட தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும்
மீன்வளத்துறை அமைச்சர்களுக்கும் சிஎம்டிஏக்கும்
எங்களோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சிஎம் அவருக்கு என்னுடைய நன்றி,
மிகப்பெரிய நன்றி.
சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்று பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்ற உழைப்பேன். உங்களில் ஒருவனாக, உங்களோடு ஒருவனாக என்றும் இருப்பேன்.